அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
பேரன்பர் உங்களுக்கு வணக்கம். kamalhaasan அவர்கள் தமிழிலிருந்து கன்னடம் மறந்துச்சு அப்படின்னு சொன்னதுன்றதுல ஒரு பெரிய சர்ச்சையா உருவாகி கர்நாடகத்தில் இருக்கிற நீதிமன்றம் நீதிபதிகள் kamalhaasan அவர்களை மன்னிப்பு கேட்க சொல்லி வலியுறுத்துறாங்க. எவ்வளவு கேனத்தனமா இருக்கு இது. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, kamalhaasan அவர்களை பார்த்து நீங்க என்ன வந்து மொழியியல் வல்லுநரா, வரலாற்று ஆய்வாளரா அப்படின்லாம் கேள்விகள் அடுக்குறாங்க. kamalhaasan வந்து தெளிவாகவே வந்து சொல்லிட்டார். கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட சங்கங்களுக்கும் வந்து அவர் கடிதம் மூலமா அவருடைய நிலைப்பாடு என்ன அதெல்லாம் விளக்கமாக சொல்லிட்டாரு. நமக்கு kamalhaasan அவர்கள் மீதான பல விமர்சனங்கள் இருக்கு. அதை நம்ம போன வீடியோல கூட பேசணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா kamalhaasan அவர்கள் சொன்னதுல என்ன தவறு இருக்கு? இதை வந்து நீதிபதிகள் தான் வந்து வரலாற்று ஆய்வு செய்து அந்த மொழியியல் ஞானம் பெற்று கன்னடம் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நீங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட மக்கள் வந்து கொதித்தெழுறாங்க, இந்த வரலாறு தெரியாதவர்கள் தன்னுடைய மொழி மீது ஒரு பற்றுதல் கொண்டு எப்படி சொல்லலாம் kamalhaasan எங்களுடைய மொழியை எப்படி சிரமப்படுத்தலான்ற மாதிரி அவங்க போராடுறாங்கன்னா கூட, என்னையா இது தெரியாம போராடுறீங்களே, நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வாங்கய்யா, அவங்களுடைய அறியாமையை பார்த்து நம்ம இப்படி சொல்லலாம். ஒரு நீதிபதியா வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர், இல்ல அந்த நீதிமன்றம், அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள், அங்க இருக்கக்கூடிய ஆளுமைகள், நல்ல படித்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா கன்னடம் என்பது தமிழிலிருந்து தான் வந்து உருவாச்சு அப்படின்றத இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுக்கிட்டே வந்து kamalhaasan அவர்களை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற சொல்றதுன்றது எவ்வளவு ஒரு அறிவியலித்தனமான ஒரு விஷயம். கன்னடம் 1800 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது என்பது வரலாறு. கன்னட மொழி என்பது தமிழினுடைய பிள்ளை தான், குழந்தை தான், தமிழிலிருந்து பிறந்தது தான். அதை நீங்க என்னதான் வந்து கன்னடக்காரர்களா இருந்தா, நீங்க வந்து மொழி பற்றுதலோடு இருந்தாலுமே அதை எப்படி நீங்க மறுக்க முடியும்? இது என்னுடைய தாய் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா தமிழ் வந்து சிறுமையாயிடுமா? நீங்க என்ன சொல்ல வரீங்க? தமிழை விட கன்னடம் தான் உயர்ந்ததுன்னு சொல்ல வரீங்களா? இப்ப அப்படியே வந்து kamalhaasan வந்து தமிழ் தான் வந்து இங்க உயர்ந்தது, கன்னடம் வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னா சொல்லியே, நம்ம எல்லாரும் ஒண்ணு. கன்னடம் என்பது என்ன? என்னுடைய தாய்மொழி தமிழான மொழியிலிருந்து பிறந்த மொழி கன்னடம். அப்ப நீங்களும் வந்து தமிழர்கள் தான், நாம எல்லாரும் ஒண்ணுதான், நாமெல்லாம் வந்து அண்ணன் தம்பி தான்ன்ற அந்த தொனியில தானே வந்து kamalhaasan போற போக்குல சொன்னார். கன்னடம் என்கிற வார்த்தையை கூட அவர் பயன்படுத்தல. சிவராஜ்குமார் அவர்களை பார்த்து kamalhaasan அந்த விழால என்ன சொல்றாருன்னா, நான் தமிழே என்று நான் உங்களை அழைத்தது கூட பொருந்தும், ஏன்னா உங்களுடைய பாஷையும் தமிழிலிருந்து தான் பிறந்ததுன்னு அப்படிதான் சொன்னார்.
அது கன்னடத்தை தான் குறிக்குதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதுல என்ன தவறு இருக்குதுன்னு சொல்லி நீதிபதிகள் நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கமலை வந்து வற்புறுத்துறது, வலியுறுத்துறது. கமலஹாசன் மன்னிப்பு கேட்கல, நான் வந்து செய்யாத தவறுக்கு எதற்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. தக்லை படமும் வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் அங்கே ரிலீஸ் ஆகும் போல. அங்கே சமரசம் பேச்செல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் போட்டோம். கமலஹாசன் மன்னிப்பு கேட்கிறாரோ இல்லையோ, அந்த விஷயத்துல அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது அப்புறமா. எப்பவுமே இந்த கன்னடர்கள் வந்து இதுதாங்க, எல்லாத்தையுமே எமோஷனலாவே எடுத்துக்கிறது. இது ஒரு சாதாரண விஷயம். ஒரு விழாவில் கமலஹாசன் பேசினா கடந்து போக வேண்டியதானே. எவ்வளோ பேர் எவ்வளோ பேசியிருக்காங்க. ஸோ இதை மூச்சை பிடிச்சிக்கிட்டு கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொல்றது, மன்னிப்பு கேட்கறதுக்கு எதுக்கு ஈகோ அப்படின்னு கமலஹாசனை பார்த்து கேட்கக்கூடிய அந்த நீதிபதிகள். என்ன இன்னொன்று என்னன்னா, மன்னிப்பு கேட்க சொல்லிட்டு நீங்க இங்க வந்து படம் வெளியிட்டீங்கன்னா பல கோடி ரூபாய் சம்பாதிப்பீங்க, அதை இழந்துருவீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் மிரட்டுற மாதிரியும் பேசுறது. ஏன் கர்நாடகத்துல வெளியான படங்கள், கன்னட படங்கள் இங்க வந்து தமிழ்நாட்டுல ஓடலையா, ஓட வைக்கலையா? கலைக்கு ஏதியா மொழி எல்லாத்தையுமே தான் கலந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த பிரிவினைவாதத்தை அதிகப்படியா வந்து பேசக்கூடியது கன்னடர்கள் தான் அப்படின்றத நிறைய முறை பார்த்துருவாங்க. தமிழர்களுக்கு எதிரான பல விஷயங்களுக்கு வந்து நாங்க தான் பெரியாருன்ற மாதிரி காட்டிக்கணுன்ற அந்த ஒரு திமிர்த்தனம் பண்றதே அந்த கன்னடர்கள் தான். ஒரு நீதிபதியா இருந்துன்னு இப்படி சொல்றதுன்றது வந்து வெக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த மொழி வெறி, இனவெறி, இதையெல்லாம் கண்டிக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய, தமிழை நாங்கள் தான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று பேசக்கூடிய திராவிட கட்சிகள்லாம் மௌனமா இருக்கு. இத்தனைக்கும் கமலஹாசன் வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கார். திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சியில யார் பேசினா? ஆனால் திருமாவளவன் அவர்கள் பேசினாரு, கமலஹாசன் பேசுனது சரிதான் அப்படின்னு பேசினாரு. இப்போ ஒரு சில கட்சிகள் பேச ஆரம்பிச்சிருக்கு, காங்கிரஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க, திமுக வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ஒரு அமைச்சர்ல இருந்து அப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், இந்த விஷயம் வந்து ரொம்ப வந்து ஒரு புகைச்சலா போயிட்டே இருக்கும்போது ஏன் உதயநிதி பேசியிருக்கலாமே, துணை முதல்வராக கூடியவர், நாங்கள் தமிழை வந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறோம், தமிழ் வந்து எங்களுக்கு வந்து உயிருக்கு மேலானது அப்படின்லாம் வந்து பேசினாரு சமீபத்தில் கூட உதயநிதி. ஏன் ஐயா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கலாமே, என்ன தவறு செய்தார் கமலஹாசன், என்ன தவறா பேசிட்டாரு? கன்னடம் என்பது தமிழிலிருந்து தான் வந்தது, தமிழ் தான் கன்னடத்திற்கு தாய், தெலுங்கிற்கும் தாய், மலையாளத்திற்கும் தாய், துளுவிற்கும் தாய் அப்படின்றத வந்து நாங்கள் தான் வந்து தமிழை தூக்கி பிடித்திருக்கிறோம், தமிழை காப்பாற்றுகிறோம், இந்தி உள்ள போந்துச்சுன்னா தமிழ் அழிஞ்சிடும், இந்தி தெரியாது போடா அப்படி இப்படிலாம் வந்து நீங்க சவடால் பேசுறீங்களா? அப்ப இந்தி மொழியை மட்டும்தான் தமிழுக்கு எதிராக நீங்க எதிர்ப்பீங்களா? திராவிட மொழி கன்னடம்ன்றதால எதிர்க்க மாட்டீங்களா? நல்லது எது, கெட்டது எது, எது தவறு சரி அப்படின்றத பார்த்து நீங்க பேசணுமா வேணாவா? இந்த விஷயத்துல கமலஹாசன் அவர்களுக்கு ஆதரவா இந்நேரம் முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, இங்க திராவிட சித்தாந்தத்தை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரிய ஆளுமைகளா இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஏன் வாய்மூடி மௌனமா இருக்கீங்க? ஏன் ஈ.வே. ராமசாமி அவர்கள் கன்னடர் என்பதாலா அந்த பாசமா? இல்ல ஒன்றும் புரியலையே.
நீங்க சொல்லுங்க, தமிழ்ல இருந்து பிறந்தது தானே கன்னடம், அது உண்மையா இல்லையா? அவ்வளவுதாங்க கேள்வி. கன்னடக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதை விடுங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டே ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய மொழி மீதான பற்று இல்லை வெறி, எங்களுடைய மொழியை நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நிற்கிறாங்கல்ல. நீங்க தான் இங்க இருக்கக்கூடிய திராவிடர்கள்லாம் வந்து தமிழை வந்து நாங்கள் தூக்கி பிடிப்போன்றீங்களே, நீங்க ஏன் தமிழை விட்டு கொடுக்குறீங்க? கமலஹாசன் ஒரு பக்கமா நின்று நியாயம் பேசலாமா நீங்க? என்ன கமலஹாசன் வந்து சிறுமை பத்தி பேசினாரா? கன்னடாலாம் ஒண்ணுமே கிடையாது தமிழுக்கு முன்னாடி அப்படி பேசுறாரு இல்லையே. அவர் அப்படி பேச மாட்டார், ஏன்னா அவர் திராவிடர். ஒரு நாள்ல ஒரு விழால கேரள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி அவர்கள் வந்து பேசினார், தமிழிலிருந்து தான் மலையாளம் பிறந்தது, அது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதை உண்மையான வரலாறை அவர் வந்து தெரிந்து கொண்டிருக்கிறார். சமஸ்கிருதமும் தமிழும் கலந்துதான் மலையாளம் வந்தது என்பதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதை வெளிப்படையாகவே ஒரு ஸ்டேஜில் பேசினார். யாரும் வந்து கேரளாவில் இருக்கிறவங்க யாருமே வந்து கொடி பிடிக்கலையா? இத்தனைக்கும் வந்து அந்த மொழிக்கு சொந்தக்காரரே பேசியிருக்கார். மம்முட்டிக்கு யாரும் கண்டனம் தெரிவிக்கலையா? இதுதான் வந்து அதிகப்படியான மொழி வெறி. இதுதான் நான் போன வீடியோல கூட சொன்னேன். இந்த மாதிரியான மொழி வெறியை கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னடர்களுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய திராவிடர்கள் எந்த விதமான கண்டனங்களையும் தெரிவிப்பதற்கான துணிச்சல் இல்லாம இருக்காங்க. இதே ஒருத்தன் தமிழன்னு வந்து முன்னிறுத்தி வந்து நெஞ்ச நிமிர்த்தி நான் தமிழன் என்ன திராவிடன்னு சொல்லாதன்னு சொன்னா அவன் மேல ஊந்து புராண்டு இருக்கு. நீ எப்படி வந்து தமிழன்னு சொல்லி இப்ப பிரிவினைவாதம் பேசுறேன்னு. இப்ப ஏன் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ நாங்கள் தான் திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள், தமிழை நாங்கள் காக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியவர்கள் ஏன் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவா கன்னட அங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய கன்னடர்களுக்கோ இல்ல நீதிமன்றம் சொல்லுச்சுல, நீதிமன்றம் வந்து ஓப்பனாவே சொல்லுது, ஒரு மொழியியல் வல்லுநரா நீங்க வரலாற்று ஆய்வாளரா, எப்படி நீங்க வந்து பேசலாம்னு கமலஹாசனுக்கு கண்டனம் தெரிவிக்குது. இதுல என்னங்க மொழியியல் வல்லுநரா இருக்கணும், வரலாற்று ஆய்வாளரா இருக்கணும்? இருக்கிற வரலாற்றை படித்திருக்கிறோம், அதன்படி கமலஹாசன் சொன்னது சரிதான் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களோ இல்ல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்ல திராவிடத்தை வந்து நாங்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம், திராவிடத்தின் மூலமாக தமிழை உயர்த்தி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தவாதிகளோ, நான் சொல்றது ஆளுமைகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்க? ஏன் அவ்வளோ பயம்? இவங்களுக்கு வந்து ஒரு பாசம் இருக்குங்க. ரொம்ப தைரியமா வந்து சொல்றாரு வந்து நாங்க மேகதாது அணையை கட்டியே தீர்வோம், மத்திய அரசு அனுமதி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நாங்க மேகதாது அணையை கட்டியே தீர்வோம்னு சொல்லி அங்க சித்தராமையாவும் சரி, அங்க இருக்கக்கூடிய டி.கே. சிவகுமார் அவர்களும் சரி, துணை முதல்வராக இருக்கக்கூடியவர், அவங்க சொல்றாங்க. அதை எப்படிடா கட்டி நீங்க கட்டுவீங்க? நீங்க முடிஞ்சா கட்டி பாருங்களா. நீங்க யாருன்னா வந்து எதிர்த்து பேசுனாங்களா? இங்க திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களோ இல்ல திமுக கட்சியோ பேசிச்சா? உங்களுடைய இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் தானே அங்க காங்கிரஸ் தானே அங்க ஆட்சி செய்து. அது மாதிரியே அந்த அவர்கள் வந்து அந்த மொழி அவர்களுடைய நாடு அப்படின்னு வரும்போது அதுல கரெக்டா இருக்காங்க. கன்னடர்கள் சரியா இருக்காங்க, அங்க கன்னட அரசியல்வாதிகளும் சரியா இருக்காங்க. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எந்த கட்சியா இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சியில் இருந்தாலும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் சரி, யாரையுமே மதிக்கிறது இல்லை. எங்களுடைய நாடு எங்களுடைய மொழி என்பதில் மிகுந்த ஒரு வெறித்தனமான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கமலஹாசன் விஷயத்திலையும் நடந்தது.
நீதிபதி வரைக்குமே வந்து கமலஹாசனுக்கு கண்டனம் தெரிவிக்கிற அளவு, அவருக்கு அறிவுரை சொல்ற அளவு, நீங்க வந்து படத்தை இங்க ரிலீஸ் பண்ணணும், சம்பாதிக்கணும், அதனால ஈகோ பார்க்காம மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்டு போங்க. இது மாதிரியான ஒரு வெறித்தனமான வரலாற்று உண்மைகளை வந்து ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் ஈகோவா ஒட்டுமொத்தமாக ஒரு மடத்தனமான அறியாமையிலே மூழ்கி கிடக்கிற ஒரு மொழி வெறியிலே வந்து ஊறி திளைக்கிற இந்த கன்னடர்களுக்கும் கன்னட ஆளுமைகளுக்கும் இந்த கன்னட நீதிபதிகள் ஒட்டுமொத்தமா கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய இந்த மொழி வெறியாளர்களுக்கு இங்கிருந்து திராவிடம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் தமிழை உயிரை போல கருதுகிறோம் என்று பேசக்கூடியவர்கள் எந்த விதமான கண்டனங்களையோ கமலஹாசனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையோ உறுதியாக எடுத்து பேசுவதற்கு தயாராக இல்லை என்பதை நாம் புரிந்துக்கணும். இதுதான் திராவிடத்தினுடைய இன்னொரு முகம். இதுதான் செய்யும். கமலஹாசனுக்கு ஆதரவா இங்க பேசுறவங்க எல்லாம் யாரு? உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்கவங்க பேசுறாங்க. அங்க ஒண்ணு எங்க ஒண்ணுமா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அப்படி பேசுறாங்க. சும்மா கமல் ஒன்றும் தவறுலாம் செய்யலைங்க, தப்பெல்லாம் பேசல அப்படின்ற மாதிரி ஒரு மேலோட்டமா பேசிட்டு போறாங்களே தவிர, கர்நாடகத்துல பாருங்க, முதலமைச்சர் சித்தராமையால இருந்து துணை முதல்வர்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எடியூரப்பால இருந்து எல்லா கட்சியுமே ஒரே ஒரு நேர்கோட்டில் நின்றுகிட்டு கமலஹாசன் எதிர்க்குது. நீ எப்படி பேசலாம், எங்க மொழியை எப்படி பேசலாம், சிரமப்படுத்தலாம், தமிழ்ல இருந்து கன்னடம் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க. இங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இதைத்தான் நாம வந்து சிந்திக்கணும் அப்படின்றத போன வீடியோல சொன்னேன். அதாவது ஒன்றும் இல்லை, ஆர்சிபி அணி 18 வருஷம் கழிச்சு ஐபிஎல் மேட்ச்ல ஜெயிச்சிச்சு பஞ்சாபுக்கு எதிராக. பஞ்சாப் ஜெயிக்க வேண்டிய மேட்ச். பாவம் இந்த சஷாங்கன்ற தம்பி நல்லா ஆடினா, கடைசி வரைக்கும் போராடினா, இன்னும் ஒரு 2 பால் ஒரு பால் இருந்ததுன்னா கூட அவன் வின் பண்ணி கொடுத்துட்டு இருப்பான். 6 ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபி 18 வருஷம் கழிச்சு கப் அடிக்குது. சரி, ஓகே, அது விளையாட்டு. அது விளையாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் அணிக்கு பெங்களூர்காரன் ஆடுறான் இல்லை, குஜராத் அணியில 3 தமிழா இருக்கான், தமிழக விளையாட்டு வீரர் இருக்காங்க. அது மாதிரி மாறி மாறி தான் இருக்காங்க. அது ஒரு வியாபாரம், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக கர்நாடகாவில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் அவசர கதியா ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க, ஒரு முன்னேற்பாடு எதுவுமே இல்லாமல். அதுல வந்து ஏற்கனவே வந்து 18 வருஷமா கப்படிக்கலன்னு சொல்லி அது வந்து இந்தியா முழுக்க இருக்காங்க ஆர்சிபி ரசிகர்கள். கப்படிக்கலனோட கப்ப அடிச்சிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறதுக்காக அங்க ஒரு பெரும் கூட்டம் கூடியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய இருக்கைக்கு அதிகமான கூட்டம் கூடியிருக்கு. நிச்சயமாகவே வந்து கர்நாடகா அரசு வந்து ஒரு பாதுகாப்புல கவனம் செலுத்தல. கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே நம்ம கேள்விப்படுறோம் 11 பேர் இறந்துருக்காங்க, ஒரு சிறுமி உட்பட. பாவம் அவங்களெல்லாம் கூட அவங்கெல்லாம் அறியாமையில இந்த விளையாட்டு வீரர்கள் மேல இருக்கக்கூடிய மோகம், இந்த வேகத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. கூட்ட நெரிசல்ல ஒரு 11 பேர் இறந்துட்டாங்க. இந்த மாதிரி அதாவது அந்த மொழி வெறியாகப்பட்டது இந்த விளையாட்டிலுமே பார்த்தீங்கன்னா அது வந்து மிகையா காட்டிக்கிறாங்க. நாங்கள் வந்து எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிருவோம், ஆர்சிபின்னா அது அப்படிதான், ஈசாலே கப் நமதேன்னு ஒரு ஒரு வருஷமும் வந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி எப்பவுமே வந்து கன்னடர்கள்னாலுமே எமோஷனல் தான். எல்லா விஷயத்திலையுமே அதிகப்படியா வந்து தங்களை வந்து உயர்த்தி பிடிப்பதில் அது எல்லாருமே பண்றது. இவங்க ரொம்ப ஓவரா பண்ணுவாங்க. அந்த வெளிப்பாடு தான் ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு அப்புறமா சின்னசாமி ஸ்டேடியத்தில் இது வரைக்கும் 11 பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து சிகிச்சையில் இருக்காங்க. அவர்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றத இறைவனிடத்துல நம்ம வந்து ஒரு பிரார்த்தனையை வச்சு இறந்தவர்களுக்கும் இரங்கல்கள் தெரிவித்துக் கொண்டு, நம்ம இதன் மூலமா இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறது, விளையாட்டின் மீது வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கும், நம்ம பார்க்குறோம், அந்த விளையாட்டு வீரர்களை வந்து ரசிக்கிறோம். அதே மாதிரி சினிமா பார்க்குறோம், சினிமா நடிகர்களை ரசிக்கிறோம். அதை வந்து ஆழமாக உள்ளுக்குள்ள மிகையாக நினச்சி அதில் நமது வாழ்க்கையையும் நமது உயிரையும் வந்து தொலைச்சிடக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டு, ஸோ கமலஹாசன் அவர்கள் சொன்னது என்பது அவர் மீது தனிப்பட்ட பல விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பது உண்மை. கன்னடம் மட்டுமல்ல, தெலுங்கு, மலையாளம், துளு, மற்ற மொழிகள் எல்லாவற்றிலுமே தமிழினுடைய தாக்கம் இருக்கிறது. ஏனென்றால் எல்லோருக்கும் அவரவர்களுடைய தாய்மொழி என்று ஒன்று இருக்கும். எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது என்பதுதான் வரலாறு. அதை யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.